திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானத்த தந்த தந்த தானத்த தந்த தந்த தானத்த தந்த தந்த தனதான. வேலொத்து வென்றி அங்கை வேலுக்கு வெஞ்சரங்கலாமிக்க கண்கள் என்று மிருத்தோளை வேயொக்கும் என்று கொங்கை மேல்வெற்பதென்று கொண்டை மேகத்தை வென்றதென்று மெழில் மாதர் கோலத்தை விஞ்சவென் சொல் கோடித்து வஞ்ச நெஞ்சர் கூடத்தில் நின்று நின்று குறியாதே. கோதற்ற நின் பதங்கள் நேர்பற்றி இன்பம் அன்பு கூர்கைக்கு வந்து சிந்தை குறுகாதோ. ஞாலத்தை அன்றளந்து வேலை குலும் துயின்று நாடத்தி முன்பு வந்த திருமாலும் நாடத்தடன் சிலம்பை மாவை பிளந்தடர்ந்து நாகத்தலங்குலுங்க விடும் வேலா. ஆலித்தெழுந்தடர்ந்த ஆலத்தை உண்ட கண்ட ராகத்தில் மங்கை பங்கர் நடமாடும் ஆதிக்கு மைந்தன் என்று நீதிக்குள் நின்ற அன்பர் ஆபத்தில் அஞ்சல் என்ற பெருமாளே.